விஷயத்திலுமே நல்லவர்கள் யாரு? நல்லவர்கள் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஆரம்பிச்சு அடுத்தடுத்து சஹாபாக்கள் மூலமாக நம்மளுக்கு நல்ல விஷயங்களை கண்டிப்பா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன ஆகும்? கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன படிப்பினை நம்மள்ட்ட வரும். அப்ப அது நல்லவருடைய தொடர்பு தானே. இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிருவோம். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இன்னும் ஒரு விஷயமும் சொல்றாங்க, உள்ளம்தான் உறுப்புகளின் முதலாளி, மற்ற எல்லா உறுப்பும் தொழிலாளி. தொழிலாளி யார்கிட்ட சம்பளம் வாங்கணும்? முதலாளி இடத்துல சம்பளம் வாங்கணும். உள்ளம்தான். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு க நம்மளுக்கு உடல் வலி உடல் வலி இருக்கு, உபதைகள் இருக்கு, நம்ம குனிய முடியல, நம்ம தொழுகிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குங்கிற தொழுதா அந்த உறுப்புகளுக்கு பாதிப்பு அப்படிங்கும் போது உட்காந்து தொழுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம இதை ஒரு இதை நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஹதீஸை நம்ம வச்சு என்ன செஞ்சிடறோம்? இப்ப சின்ன சின்ன பிள்ளைகள் கூட சேர்ல உட்காந்து தொழுகக்கூடிய அவ்வளவு நிலைகள் நடக்குது. அப்ப அந்த ஏக்கம் வரணும், அந்த ஆசை வரணும். யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாள் எல்லாம் நான் தரையில சஜிதா செய்யறேன், கிருபை செய்ய அல்லாஹ். தரையில சஜிதா முடியாதவங்க அல்லாட்ட என்ன கேட்கணும்? யா அல்லாஹ், இந்த ச தரையில சஜிதா செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடு யா அல்லாஹ், நிச்சயமா உருவாக்கி கொடுப்பாம்மா. இன்னமல் அஹ்மாலு பி நீயாத்து எதுக்கு சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமைகின்றன. நம்ம இந்த உறுப்புகள்கிட்ட பேசாம விடுறதுனால என்ன செஞ்சிருது? அது அப்படி எப்படி நின்றுது. கால் நடக்க முடியல, எனக்கு கால் வலிக்குது வலிக்குது வலிக்குது, அது என்ன செய்யும்? வலியை தான் அதிகப்படுத்தும். இவ்வளவு நாளா எனக்கு அல்லாஹ் தஆலா உன்னை எனக்கு தோழனா கொடுத்தானே, கடைசி வரைக்கும் எனக்கு தோழனா தந்துரு, நாளைக்கு நான் மறுமையிலையும் உன்னைய கொண்டு தானே சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கணும், நான் எப்படி கடப்பேன், உன்னைய கொண்டு தானே கடக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வமும் த தயக்கம் நம்மளுக்கு அந்த இதுல முதலாளியா நம்ம இருக்கல உள்ளம், அந்த உள்ளம் அந்த உறுப்புகள்கிட்ட பேச தொழிலாளிகிட்ட பேச ஆரம்பிச்சுட்டா நம்ம நம்மளை வச்சிருக்கிற ஆளையும் நல்லபடியா வேலை வேலை செய்யும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக சொல்றாங்க ஹசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏழாவதாக, உள்ளம் என்பது குரங்கு மாதிரி. அல்லாஹ் பாதுகாக்கணும். குரங்கு மாதிரி அது என்ன செய்யும்? ஒரு இடத்துல கல்வுங்கிறது புரண்டு கொண்டே இருப்பது. அப்ப நம்ம அந்த அது என்ன செய்யும்? அங்கே இங்கே தாவும். அதுக்கு கட்டுப்படுத்தி வைக்கிறது ஈமான். பார்க்கறதெல்லாம் காட்சியாக தெரியும், பசுமையெல்லாம் பச்சையாக தெரியும். ஆனா அந்த பச்சைக்குள்ள எத்தனை கலர் நுழைஞ்சிருக்கு நம்ம பார்த்தோம்டா. இப்போ ஒரு மரம் இருக்கு, கொய்யா மரமும் நிற்கிது, ஒரு மாமரமும் நிற்கிது பாருங்க. ரெண்டு இலையும் பச்சைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா ரெண்டும் ஒரே பச்சையா இருக்காது. அதே அந்த ரெண்டு மரத்துக்கு நேர பக்கத்துல ஒரு பட்டு போன மரம் செடி இலையே இல்லாம நிற்கும். நம்ம அதை பார்க்க மாட்டோம். பட்டு போனதை பார்ப்போமா? இங்கிட்ட அங்கிட்டு தான் பார்ப்போம். அப்ப அதே மாதிரி தான் மனசு என்னது? குரங்கு மாதிரி. அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்க. ஒரு மனிதர் குரங்கை வளர்க்குறாரு. அவர் என்ன சொன்னாலும் அதை செஞ்சாலும் அந்த குரங்கு செய்யுமா.
அது என்ன செய்ய அவங்க சொன்னா அந்த அளவுல ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அவங்க எந்த என்ன ஒரு பொருள் செஞ்சு வேலை செஞ்சாலும் ஒரு மண்டையில ஒரு அடி அடிப்பாரு, திருப்பி வேலையை சொல்லுவார். ஒரு அடி அடிச்சு தான் அந்த அடுத்த வேலையை சொல்லுவார். இதை ஒரு நண்பர் வந்து உட்காந்துருக்கையில அது நண்பருக்கு எல்லாம் கொண்டாந்து கொடுக்குது, சொல்ல சொல்ல செய்யுது. ஆனா அத்தனை அடி வாங்குது, மண்டையில ஒரு ஒரு அடி வாங்கி வாங்கி தான் அந்த வேலையை செய்யுது. அப்ப இந்த நண்பர் சொல்றாரு, அது உங்க சொல் பேச்சையெல்லாம் கேட்குதுல்ல, கேட்டுக்கிட்டு தானே இருக்கு, இதை ஏன் அடிச்சு அடிச்சு வேலை பார்க்க சொல்றீங்க, வேணாம் அடிக்காதீங்க பாவம். அப்ப அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை இதை அடிச்சு தானே வேலை வாங்கணும், நான் அப்படித்தான் அதை பழக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை இல்லை நீங்க அடிக்காதீங்க, விட்டுருங்க, நீங்க சொல்றீங்க நான் விடுறேன், ஆனா அதுல உள்ள விளைவு உங்களை சார்ந்தது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சரின்னு அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, அதை சொல்ல சொல்ல அழகா கேட்குதே, கேட்கிற குரங்க ஏன் போட்டு அடிக்கிறீங்க? அடுத்து சொல்றாரு, நீ போய் அந்த நேரத்தை சாப்பாடு ஆயிட்டோம், முதல்ல ஒரு அடி அடிச்சுட்டாரு, ரொட்டி கொண்டாந்து வச்சிருச்சு. வச்சதுக்கு பிறகு அடுத்த அடியை அடிக்கணும், அடிச்சு தானே தூக்கிட்டு வான்னு சொல்லணும். சொல்றாரு, இவங்க அதை சொல்லிட்டாரு அடிக்காதீங்கன்னு. இப்ப சொல்லிட்டாரு, நீ சால்னா போய் எடுத்துட்டு வா, அடிக்காம சொல்லிட்டாரு. இதுக்கு என்ன ஆயிப்போச்சு? கொண்டாட்டம் ஆயிப்போச்சு. குரங்கு குரங்குடைய கொண்டாட்டம் வந்தா என்ன ஆகும்? இப்ப அந்த சால்னாவை தூக்கிட்டு வந்து யார் அடிக்க வேணாம்னு சொன்னாங்க அவங்க தலையில கொண்டாந்து ஊத்துது. நிலைமை எப்படி இருக்கும்? இது நம்ம சொல்லல, அல்லமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த கதை வடிவில நம்மளுக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்ப அதை ஊத்துன உடனே அடிக்கலையில, இப்ப இந்த குரங்கு சேட்டையை ஆரம்பிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருச்சு. குரங்குக்குன்னு ஒரு சேட்டை இருக்கும் இல்லையா, அதை ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அதை ஊத்துனதுக்கு பிறகுதான் அவர் சொன்னாராம், எதை எதை எப்படி பழக்கிறோமோ அதாவது அப்படி பழக்கணும் போல அப்படின்னு. இதை சொல்லிட்டு அது நம்ம அல்லமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உள்ளத்தையும் அடித்துக்கொண்டே பராமரிக்க வேண்டும். உள்ளத்தையும் அடிச்சு அடிச்சுதான் பழக்கணும். அந்த அடிங்கிறது என்ன திக்கராக இருக்கணும். அதுக்காக நெஞ்சில ஒரு அடி அடிச்சுக்கிட்டு எனது வேலையை பார்க்க போறேன், அது கிடையாது. உள்ளத்தை அடிங்கிறது நம்ம ஒரு திக்கரை ஓதுறேன், ஒரு சலவாத்தை ஓதுறேன், ஒரு ரெண்டரை காயத்தை அதிகமா தொழுகிறேன், ரெண்டு குரான்ல ஒரு ஐனா அதிகமா ஓதுறேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒவ்வொரு நாளும் முக்கால் ஜுசு ஓதாம அவங்க நாள் போகாதான். ஏன் அந்த முக்கால் ஜுசு, ஒரு ஜுசு ஓதலாம் இல்லையா? அப்ப சொல்லுவாங்களே, என் உள்ளம் எப்படா அந்த கால் ஜுசு முடிப்பாங்கன்னு ஏங்கணும், அதனால நான் அதை அப்படி பேலன்ஸ் வச்சு ஒரு முக்கால் ஜூஸ் முக்கால் ஜூஸா ஓதுறேன்டாங்க. அப்ப அந்த உள்ளத்துக்குள்ள பயிற்சி எப்படி கொடுத்துருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம உள்ளத்தை என்ன செய்யணும்? அதை செய்யாத, இதை செய்யாத, தவறுகள் பக்கம் போகாத அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? மார்க்க சிந்தனையோட, நம்ம திக்கரோட, சலவாத்தோட, துவாவோட அல்ஹம்துலில்லாஹ்னு கொண்டு போனா அந்த உள்ள என்ன செய்யும்? நம்மளுடைய சொல்ல கேட்டு வாழக்கூடியதாக இருக்கும். எப்படி அந்த பயிற்சி கொடுத்த மனிதனுக்கு அந்த குரங்கு எவ்வளவு தூரம் உண்மையாக வேலை செஞ்சுச்சு, அந்த வேலையை நம்ம உள்ளமும் செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு ஹசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இதுக்கு வழிகாட்டி யார் வேணும்? நல்லோர்களுடைய வழிகாட்டல் வேணும். அடுத்தது, உள்ளம் என்பது ஒரு குழந்தையை போல.